குட்டீஸ், இன்னைக்கு நம்ம என்ன சாப்டர் பார்க்க போறோம்னா டெசிமல் சாப்டர் தான் பார்க்க போகிறோம். டெசிமல் சாப்டர் பார்க்க போகிறோம் இல்லையா? டெசிமல்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். டெசிமலோட டெஃபினிஷன் என்னன்னா, a decimal is a way of writing a numeral that is not a whole. இது தமிழில் எப்படி சொல்லலாம்னா, டெசிமல் அப்படின்னா என்னன்னா தசமம்னு அர்த்தம் தமிழில். இது எப்படி சொல்றதுன்னா, தசமம் என்பது முழுமை இல்லாத ஒரு எண்ணை எழுதுவதற்கான ஒரு வழியாகும். அதாவது முழுமையான எண்ணு கிடையாது. That is not a whole. Okay, முழுமை இல்லாத அப்படின்னு அதனால தான் கொடுத்துருக்குறாங்க. இதை ஒரு எக்ஸாம்பிளோட நம்ம பார்த்தோம்னா இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும். அதாவது ஹோல் பார்ட்டும் இருக்கும், ஹோல் இல்லாத பார்ட்டும் இருக்கும். ஓகேவா? பார்க்கலாம் அதை. ஓகே, இதுதான் அந்த எக்ஸாம்பிள் பாருங்க. ஃபஸ்ட்டு டெசிமல் எப் டெசிமல் நம்பர் எப்படி இருக்குன்னா த்ரீ பார்ட்டாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஓகே, இப்போ பாருங்களேன். ஃபஸ்ட்டு பார்ட் என்னன்னா ஹோல் நம்பர் பார்ட், நெக்ஸ்ட்டு வந்து decimal point, next decimal part. இந்த மாதிரி த்ரீ பார்ட்டாக அந்த நம்பர் வந்து பிரிக்கப்பட்டிருக்கும். இப்போ ஹோல் நம்பர் பார்ட் அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் நிறைய பாக்ஸஸ் இருக்கு இல்லையா? இதை ஏதாவது அவங்க டிவைட் பண்ணியிருக்காங்களா, பிரிச்சிருக்கிறாங்களா? இல்லை, அது எல்லாமே ஹோல் பார்ட். ஸோ என்ன பண்ணணும், அந்த ஹோல் பார்ட் நம்ம எழுதும் போது அதை அப்படியே எடுத்து நம்ம எழுதிடலாம், செவன்டீன். அடுத்து இங்கே எல்லாமே பிரிச்சிருக்காங்க பாருங்கள். ரோஸ் கலர் பாக்ஸும் ப்ளூ கலர் பாக்ஸும் பிரிச்சிருக்காங்க இல்லையா? இது வந்து ஹோல் பார்ட் கிடையாது. இப்போ நம்ம ஃப்ராக்ஷனில் எப்படி வந்து ஹோல் பார்ட் இல்லாமல் நம்ம எழுதுவோம் இல்லையா? Four by ten, two by five இந்த மாதிரிலாம் எழுதுவோம் இல்லையா? அது ஹோல் பார்ட் கிடையாது தானே. ஸோ அதே மாதிரி தான் அதில் வந்து பை டென் போடுவோம். இங்கே அதுக்கு பதிலாக பாயிண்ட்டுங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அதுதான் டெசிமல் பாயிண்ட். ஓகேவா? அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் தான் ஹோல் இல்லாத பார்ட்டை நம்ம எழுதணும். அந்த பார்ட்டுக்கு பேர் டெசிமல் பார்ட். ஓகே குட்டீஸ், இந்த பார்ட்டுக்கு பேர் என்னது? Decimal part. இப்போ நம்ம டெசிமல் பார்ட் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாக்ஸ் ரோஸ் கலர்ல இருக்கு இல்லையா? இது எத்தனை பார்ட்டாக பிரிச்சிருக்கிறாங்க? டென் பார்ட்ஸாக பிரிச்சிருக்கிறாங்க. எத்தனை பார்ட்டு கலர் பண்ணியிருக்காங்க? ஃபோர் பார்ட்டுக்கு கலர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இதை ஃப்ராக்ஷனில் எழுதும் போது எப்படி எழுதுவோம்? ஃபோர் பை டென் அப்படின்னு எழுதுவோம். ஃப்ராக்ஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், தெரியாதவங்க போய் பார்க்கலாம். இதே நம்ம டெசிமல் எழுதும் போது பாயிண்ட் ஃபோர் அப்படின்னு எழுதுவோம். பாயிண்ட் ஃபோர்னாலும் ஒன்று தான், ஃபோர் பை டென்னாலும் ஒன்று தான். ஃப்ராக்ஷனில் இதை ஃப்ராக்ஷனை இதில் கொண்டுட்டு வர வேணாம், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேன். பாயிண்ட் ஃபோர் அப்படின்னா என்னென்னா ஃபோர் பை டென்னு தான் அர்த்தம். டென் பார்ட் டென் பார்ட்டில் நா டென்னில் நான்கு பகுதி அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, ஹண்ட்ரடாக பிரிச்சிருக்கிறாங்க ப்ளூ பாக்ஸை. அதில் எத்தனை வந்து கலர் பண்ணியிருக்காங்க? எயிட் எயிட் பார்ட்ஸை கலர் பண்ணியிருக்காங்க. அப்போ அதை எப்படி எழுதணும்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட்னு எழுதணும். ஓகே, இங்கே ஹோலாக நம்ம எல்லா நம்பரும் எழுதும் போது ஆல்ரெடி இங்கே வந்து டென்ஸ் பிளேஸ்க்கு ஃபோருங்கிறது இருக்குது டென்த்துக்கு. ஓகேவா? இந்த பாயிண்ட் ஃபோருங்கிறத ஃபோர் டென்த்துன்னு நம்ம சொல்லும் போது ரைட்டிங்கில் சொல்லலாம். ஓகேவா குட்டீஸ்? இது வந்து எப்படி இருக்குது? எயிட் அவுட் ஆஃப் ஹண்ட்ரட், அதாவது எயிட் பை ஹண்ட்ரட்னு சொல்லுவோம் ஃப்ராக்ஷனில். இதை எழுதும் போது டெசிமலில் பாயிண்ட் ஜீரோ எயிட்னு எழுதுவோம். ஜீரோவுக்கு பதிலாக இங்கே டென்த் பிளேஸில் ஃபோருங்கிறது இங்கே இருக்குது. ஸோ அங்கே ஃபோர் இருக்குது. ஓகேவா? உங்களுக்கு புரியுதா? ஸோ அதனால் பாயிண்ட் ஃபோர் எயிட் அப்படிங்கிறத எழுதியிருக்கோம். இப்போ இதை முழுமையாக அந்த இதை எழுதும் போது நம்ம எப்படி எழுதணும்? ஹோல் ஹோல் நம்பர் பார்ட் என்னது? Seventeen point seventeen. Whole number part என்னது? செவன்டீன். அடுத்து decimal point, next decimal part four eight. இதை வந்து ஃபோர் எயிட்டுன்னு தான் சொல்லணும், ஃபார்ட்டி எயிட் அப்படின்னு சொல்லக்கூடாது. டெசிமல் பார்ட்டை வந்து அப்படி சொல்லக்கூடாது. ஒரு ஒரு நம்பராக தான் நம்ம சொல்லணும். ஹோல் பார்ட்டை நம்ம சேர்த்து சொல்லிக்கலாம். என்ன நம்பர் இருக்கோ அதை நம்ம எப்போதும் சொல்கிற மாதிரி சொல்லலாம். டெசிமல் பார்ட்டை வந்து point four eight, point six eight இருந்தால் சிக்ஸ் எயிட் அப்படி தான் சொல்லணும். சிக்ஸ்டி எயிட் அப்படி சொல்லக்கூடாது. ஓகேவா குட்டீஸ்? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஓகே குட்டீஸ், இது சம்மந்தமான சம்ஸ் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Thank you.